நடிகர் விக்ரமோட மகனும் நடிகருமான துருவ் விக்ரமுக்கு ஐக்கிய அரபு நாடு கோல்டன் விசா வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கு. ஐக்கிய அரபு அமீரக அரசு பல்வேறு துறைகள்ல சிறந்து விளங்குற சாதனையாளர்களை கௌரவிக்கும் விதமா கோல்டன் விசா வழங்கிட்டு வர்றாங்க. கோல்டன் விசா வைத்துள்ளவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு ஐக்கிய அமீரகத்தோட குடிமகன்களா கருதப்படுவாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே இந்த விசா வழங்கப்பட்டு வருது. இந்த விசா வாங்கியவங்க அந்த நாட்டு பிரஜைய போல வாழ்வதோட மட்டும் இல்லாம அங்கேயே தங்கி படிக்கலாம், அங்கேயே வேலையும் பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம வியாபாரங்களிலும் அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு ஐக்கிய அரபு நாடு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகர் விக்ரமோட மகனும் நடிகருமாக இருக்கக்கூடிய துருவ் விக்ரமுக்கு கோல்டன் விசா வழங்கி கௌரவிச்சிருக்காங்க ஐக்கிய அரபு நாடு. dubai சென்ற நடிகர் dhruv vikram ஐக்கிய அரபு அமீரகம் சார்பில் புகழ்பெற்ற வணிக அமைப்பு நிறுவனமான ஜேபிஎஸ் நிறுவனத்தோட இயக்குனர் மருத்துவர் ஷானித் ஆசிப் அலி வரவேற்பு கொடுத்து நடிகர் துருவ் விக்ரமுக்கு UAE விசாவை வழங்கியிருக்காரு. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் விக்ரமுக்கு ஐக்கிய அரபு அமீரக அரசு கோல்டன் விசா வழங்கிய நிலையில தற்போது அவருடைய மகன் துருவ் விக்ரமுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. தனக்கு கோல்டன் விசா கொடுத்ததுக்கு ஐக்கிய அரபு அமீரக அரசுக்கும் ஜேபிஎஸ் நிறுவனத்துக்கும் அதன் இயக்குனர் மருத்துவர் ஷானித் ஆசிப் அலி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு நடிகர் dhruv vikram. இதுக்கு முன்னதா இந்த கோல்டன் விசாவை நடிகர்கள் கமல்ஹாசன், பார்த்திபன், விஜய் சேதுபதி, சிம்பு, நாசர், மோகன்லால், மம்முட்டி, பிருத்விராஜ், சஞ்சய் தத், ஷாருக் கான், துல்கர் சல்மான், நடிகைகள் த்ரிஷா, காஜல் அகர்வால், மீனா, மீரா ஜாஸ்மின், அமலா பால், லட்சுமி ராய், பிரணீதா, மீனா, ஆண்ட்ரியா உள்ளிட்ட பலர் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.